நாங்க பகவான பார்த்திருந்தோம். நான் பிடித்த போட்டாவை அப்பாவே அந்த யமனிடத்தில் சென்றாரே எங்கள் அப்பாவே.
போட்டா பிடித்து வைத்தோம், பகவான பத்திருத்தோம், நாம் எடுத்த போட்டாவி ஐயாவே, அந்த யமனிடத்தில் சென்றான் ஐயா
அப்பா, நாங்க உனக்கென்று நான் இருந்தேன், நீ பெற்ற மக்கள் எல்லாம் ஐயா உனக்கென்று நான் இருந்தேன், எனக்கென்று நீ இருந்தால் எங்களைய விட்டு விட்டு அப்பாவே அந்த இறைவன் பதி சேர்ந்தீரையோ எங்கள் அப்பாவே.
உனக்கு நான் இருந்தேன், எனக்கு நீ இருந்தா எங்களை விட்டு விட்டு அப்பாவே
உங்க மாடி மனை இங்க இருக்க, உங்க மக்கள் எல்லாம் தான் இருக்க, என்னை மறக்க விட்டு சென்றீரோ அப்பாவே. நாளையோட நாளாக சேர்ந்தீரோ அப்பாவே.
உங்க மாடி மலை கருக நீ பெத்த ஐயா உங்க மக்களை நான் இருக்கேன், மறுத்து விட்டு சென்று ஐயா என்னால மனதோட சேர்ந்தீரையா
நாங்கள் ஓடக்கர மண் எடுத்து,
இறைவா
நாங்கள் ஓடக்கர மண் எடுத்து எங்கே உன்னுரிமை செய்து வைத்தோம். ஓடையில தண்ணீர் வந்து அப்பாவே உன்னை மட்டும் பிரித்த வேணும் எங்கள் அப்பாவே.
உலகரமன் எடுத்து செய்து வந்தேன், உலகில தண்ணீர் வந்து ஐயாவே இந்த உன்னை மட்டும் கழித்தது என்ன
நீங்க செத்த இடந்தானிலே ஐயா செம்பாளாரி புத்திருக்கும் மாண்ட இடந்தானிலே அப்பாவே மல்லிகை பூ. அழகப்பன் உடையார் ஐயா வணக்கம் காலம் சென்றபடியால் அவர் பெற்ற பிள்ளைகள், பேர பிள்ளைகள், உற்றார் உறவினர், அங்கும் மங்காளிகள் அனைவருமையாக சேர்ந்து என்று ஓரிரவு அப்பாவை நான்காவது உத்தம சேர வேண்டும் என்று இன்று ஓரிரவு சதுர்கூத்து வைத்திருக்கிறார்.
ஆ ஆ ஆ சரிதான்.
அப்படி இருந்தாலும் நேரமானது கடந்தே கொண்டிருக்கிறது.
ஆ ஆ இது ஒரு பார்சவை.
இங்கே பேர்பட்ட சபை, ஆமா, டெல்லியிலே கூடினால் சட்டசபை, தேவலோகத்தில் தேவர் சபை, தில்லையிலே நடிகர் சபை, இங்கே கூடியிருக்கக்கூடிய சபை, பார்க்கக்கூடிய பாராகிய பிரபஞ்ச சபை, கற்றோர் கண்ணிட்டோர் அவன் தாயாரே, கற்றோர் கண்ணிட்டோர் நம்ம எல்லாம் பெற்றோர், மாதா பிதா குரு தெய்வம் அனைவரும் வந்திருக்கக்கூடிய சபையில் நான் வீணு வார்த்தை பேச இடம் கிடையாது.
ஆ ஆ ஆ ஆ பார்சவை. ஆ ஆஹா ஆ ஆ ஆ ஆஹா ஆ ஆ ஆ ஆ
எப்பா நாட்டுக்காரர்கள் நன்முதுரை, வீட்டுகளுக்கு விடக்கேற்று மண்டி, காட்டுகளுக்கு ஆசான் தேக்கி, பாட்டுகளுக்கு பாரதம் என்பான். இப்பேற்பட்ட கலை ஞானிகள் இன்னும் இரு வீட்டார் அவரது சபையிலே அனைவரும் வந்திருக்கிறார்.
ஆ
பெரியோர்கள் அன்னவருக்கும் நாடக அங்கத்தில் உங்களுக்கும் சிறுவர் தங்குவதை மனக்கழிந்த வணக்கம்.
ஆ ஆ ஆ ஆ சொன்னால் புரியுமா?
நான் சபை அறிந்தேன். அம்மா எந்த வரை நான் ராஜா கிரூபியே, இந்த தேசம் எங்கும் பிரதாபி, நான் ராஜா கிரூபியே, இந்த தேசம் எங்கும் பிரதாபி, மாய கண்ணே மாவிங்கே என்னுடைய எனக்கு மாமையே, என்னுடைய எனக்கு மாமையே, ஆதி மல்லிகை முல்லை சந்தன கலவந்தூரி, ஆதி மல்லிகை முல்லை சந்தன கலவந்தூரி, சந்தன கலவந்தூரி. இந்த தேவமாதர்கள் மனமது பூசு, தேவமாதர்கள் மனமது பூசு, பக்கத்து சாதிகள் இருவர பேசு. எப்படி அப்பா விளக்கம்?
சொன்னால் புரியுமா?
வணக்கம் ஐயா.
வணக்கம்.
நாகக்கண்ணி கருணாகவல்லி உலூபி என்று எனக்கு மூன்று நாமதேயம்.
ஆஹா ஆ சரிதான்.
நாடு என்பது அவனை கடமை ஐம்பத்தி ஆறு தேசம், ஐம்பத்தி ஆறு தேசம் கிடையாது.
ஆ ஆ ஆ ஆ சரிதான்.
மேலே ஏழு உலகம், கீழே ஏழு உலகம், ஏழு பதினான்கு உலகம். பதினான்கு உலகத்திலே எங்க உலகமோ நாக உலகம் என்று அழைப்பார்.
ஆ ஆ சரிதான்.
எப்படி
நாகோலகம். ஆமா.
நாகலோகமா ஐயா?
ஆ
ஓதப்பட போயிடும் நீ.
சொல், நீ சொன்ன நாகலோகம்னா ஆறு அவருக்கு தான் அவரு சும்மா அவரு என்ன லோ பிளீஸ்.
உனக்கு தாடு சுப்பிரமணியம் தான் நடக்குது. பின்ன
ஆ
நாக உலகத்தை ஏகத்தகத்தோடு ராஜபரிவாரம் பெருமையான என் தந்தையான நாகராஜனுக்கு ஆசைக்கு பாசத்துக்கு வரவில்லை.
சரிதான். நாகராஜனுக்கும் ஆ நாகக்கண்ணி நாகக்கண்ணி
என் பேர் நாயக்கண்ணி நாகம் என்றால் என்ன?
என்னம்மா அது எப்படி வந்து தான் பேர் நம்மா?
நாகம் என்றால் ஒரு பாம்பு, ஒரு சர்ப்ப அவதாரம்.
ஆஹா பாம்பு. ஆஹா ஆ
நான் பிறக்கும் போதே என் உடலானது ஒரு சர்ப்ப அவதாரம், என் முகமானது ஒரு பெண் உருவம்.
சர்தார். ஆமா. ஆஹா ஆ
இது பரமக்கடவுள் கொடுக்கப்பட்ட சாபம்.
சாபம். ஆ ஆ ஆ பாத்துருக்குமா, கண்ண கரையேன்னு இருக்கும்.
கருணாகவல்லி என்றால் என் உடல் ஃபுல்லும் கருணாகத்தை பார்த்தது இல்லையா? எப்படி
ஆமா ஆமா.
அந்த மாதிரி இருந்ததா பிறக்கும் போது உழுவு என்று என்ன கேதனால் நாமதேயம்.
ஆஹா ஆஹா
ஒரு பாம்பை பார்த்தா என்னாவும் நாக்கு உலாவி கொண்டே இருக்கும்.
ஆமா ஆமா.
நாக்கு பார்த்தோம்னா
ஆ அப்படி இப்படி நீட்டிட்டே இருக்கும்.
அதனால் எனக்கு உலூபி என்ற நாமதேயம்.
ஆ சரிதான்.
அப்படி நாமதேயம் எனக்கு பரமக்கடவுள் கொடுத்த சாபம்.
ஆ ஆ
இந்த பெண்ணுக்கு சாபம் எப்ப விவர்த்தமானால் அந்த பெண்ணு கணவர் கண்ணுக்கு ஏற்ற கணவர் கரமானது எப்போ அந்த பெண் உடலே படுகிறதோ அப்பதான் சாபம் விவர்த்தனை ஆகும்.
ஆ சரிதான். பெண் மேல் படுதோ. ஆ சரிதான்.
அப்படி என்று எனக்கு பரம கடவுளால் கொடுக்கப்பட்ட சாபம்.
ஆ சரிதான்.
அந்த சாபம் எப்படி இருந்தது, எப்படி யாரை என்ன திருமணம் செய்தார், யார் வந்தார் சொல்றேன்.
ஆஹா சொல்லுங்கம்மா. ஆ
அந்த ஐவரே நடுப்பி அந்த அந்த ஐவரே நடுப்பி அந்த அவர் முன்னிலை பெண்ணழகு, முதலிலே வத்திராகி, பல்லிலே வருசவேணி, பத்தழகி, பதினொன்றாவது கொண்டு ஆளாள மன்னன் அர்ஜுன மகாராஜர் என்னை திருமணம் செய்தார்.
ஆ ஆஹா ஆ ஆ ஆ சரிதான்.
எப்படி திருமணம் செய்தார்?
சொல்லுங்கம்மா. ஆ ஆ ஆ ஆ ஆஹா ஆஹா ஆ ஆஹா ஆ சரிதான்.
அதாவது அவங்க அண்ணாவாகிய தர்மராஜனும் அக்காவாகிய பாஞ்சாலி அக்காவும் பந்தனையில் இருக்கிறதை பார்த்துவிட்டு அந்த பாவம் தொலை வேண்டும் என்று நாரதர் வார்த்தை கேட்டு புண்ணிய நதிக்கரைக்கு பாவத்தை துளைக்க ஓடி வந்து கொண்டிருக்கும் போது நாக உலகத்திலே நான் நீராடி கொண்டிருக்கும் போது அப்பொழுது அவர் கரமானது ஜலத்தை அள்ளி கொடுக்கலாம் என்று வருகிற போது, ஆமா, அவர் கரமானது என் உடலே பட அப்ப எனக்கு பெண் உருவம் வந்து விட்டது.
ஆ ஆ ஆ ஆஹா யார்? அர்ஜுன் மகாராஜா. ஆ ஆ ஆ தென்னூறு வந்துட்டது. ஆஹா ஆ ஆ ஆஹா ஆ
இவர்தான் நம் கண்ணனுக்கு ஏற்ற கணவாளர், இவர்தான் நம் கணவர் அப்படி என்று அவரை அன்னவரை அப்பவே என் மனசில் இச்சைப்பட்டு அவரும் இச்சைப்பட்டு அப்பவே ஒரு ஒருவருக்கு ஒருவர் காந்தர விவேகம் நடந்துவிட்டது.
சரிதான். ஆ ஆ ஆ சரிதான்.
காந்தர விவேகம் என்றெல்லாம் காதல் கல்யாணம் முடிந்து விட்டது.
ஆஹா ஆமா ஆமா. ஆ ஆஹா ஆ
அப்படி முடிந்து எப்ப அவரோடு உல்லாசமாக சேர்ந்து அழகான ஒரு ஆண் குழந்தை வெட்டெடுத்து.
எல்லாம் எல்லாம் மேட்டர் பூரா அப்படியே முடிஞ்சு போச்சு.
என்னது என்னடா மேட்ரு?
ஆ ஒண்ணும் இல்ல.
என்ன மேட்ரு?
இல்லம்மா, குழந்தை பிரச்சனை சொன்னேன், அது சொன்னமா, வேற ஒண்ணும் இல்லம்மா. அக்கா ஆ நீங்க தான்மா சொன்னீங்க.
எந்த குழந்தை பிறந்தது? மேட்ரு என்ன?
சூப்பரா அடிக்கிறமா.
என்னடா
இல்ல ஏடா பண்ண மாட்ட பையல.
ஏய் ஏய் வளரு.
ஆ ஆ ஆ சரிதான்.
அப்படி நான் கனவு தரித்து பத்து மாதம் ஒரு மாதம் வந்து அழகான ஆட்களை வெட்டெடுத்தேன். என் மகனுக்கு பேர் என்ன?
ஆஹா, நல்ல அருவான்.
நல்லறவான் அரவபாலன் அப்படி என்று நாமதை சுட்டி நாள் ஒரு மேனி பொழுது வளர்த்து என் மகளை படிக்க வைத்து பாடுகள் அனுப்பி, எப்பா எங்களுக்கும் வீடு ஒன்று இருந்தா வாசப்படின்னு ஒண்ணு இருக்கும்.
ஆஹா, அருவபால. ஆஹா ஆ ஆஹா ஆ ஆமா ஆமா.
பங்காளி இருக்கிறார் யார்?
ஆஹா, துரியோதனன்.
துரியோதனாதிகள் தொண்ணூத்தி ஒன்பது பேர்.
ஆ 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
அவருக்கும் எங்களுக்கும் மண்ணாலேயே பகையானது ஏற்பட்டு நூறு நாள் பகடையார் நாடராஜங்களை பற்றி உப்புச்சட்டு வரம்போடு அருணாக்கை முதலாகி பறித்து கொண்டு பணம் ஓட்டி வைத்து மாடு கேட்கிற போது பத்தெட்டு பதினெட்டு நாள் சண்டை ஏற்படுத்தி பதினெட்டு நாள் சண்டையே முதல் நாள் சண்டையிலே ஆடி மாசம் அமாவாசை அன்று பெற்ற தாய் என் கருத்தினால் மடியேந்தி என் மகனை பறிகொடுத்து என் பாவி பிள்ளையா
ஆ ஆ ஆஹா ஆ ஆ ஆஹா ஆ ஆ ஆஹா ஆடா ஆடா.
பிள்ளையா பிள்ளை எல்லாம் பாவியானே தோழி மார்களா நான் பெரும்பாவியா நான் பெரும்பாவியா நான் பிள்ளையை பெற்றுமே நான் பெரும்பாவியான நாடி தோழி மார்களா உன்னை வளர்க்க தெரியாமல் நான் ஆட்டினை விட்ட நாடா என் கண்ணே கண்மணி அம்மா என் பிள்ளைய பற்றா பாவியானே என் பிள்ளையை பறிகொடுத்து நான் பெரும்பாவி ஆடி என்னுடைய அம்மா முதல் நாள் சண்டையிலே என் மகனாகிய அரவபாலனை இந்த பாவின அம்மாவாசை என்று பறியெடுத்த பாவி. எனக்கு அந்தி மல்லி அடுக்கு மல்லி இந்த பொண்ணா தலையெழுத்தா நீ அங்கத்திலே அரவ பாலாடி பூத்த மல்லி. என் அங்கத்தில பூத்தத பாவி ஒரு ஆத்தோரம் பூத்திருந்தா அவங்க ஆத்துக்கு வரவங்க ஒன்னாயிரு பறிப்பாங்கோ, உனக்கு அருபூஜை செய்வாங்கோ. பாவி உனக்கு கொண்டு மல்லி கொடகு மல்லி அட நான் பெற்ற கண்மணியே நீ கொடலில கண்ணை அணை பத்த மல்லி பத்த மல்லி. என் கொடலில பொத்தத பாவி ஒரு குளத்தோரம் பூத்திருந்தா அவங்க குளத்துக்கு வரவங்கோ உன்னை குண்டு மல்லி பூன்னு அவங்க குறிக்காலும் பறிப்பாங்கோ, உனக்கு குரு பூஜை செய்வாங்கோ. எனக்கு யாரணி வெள்ளைக்கல்லி எந்த பொண்ணா தலையெழுத்தா எனக்கு ஆஞ்சலிக்கும் என்னவே தாப்பா எனக்கு ராணிக்கல்லு. எனக்கு ஆதரவு இல்லாத பாவி எனக்கு அண்டவழி தெரியாத இந்த சண்டாள நாட்டிலே நான் அடிமான தத்தாவரப்பா. பாவி எனக்கு போராணி வெள்ளை கல்லு இந்த பொண்ணா தலையெழுத்தா எனக்கு பொறி கிடைக்கும் என்ன பெத்த அப்பா எனக்கு ராணிக்கல்லு. எனக்கு போக வழி தெரியாத என்ன பெத்த அப்பான்னு இல்லாத நான் பூமரத்தை என்ன பெத்த அப்பா தாவரண.
அப்ப எனக்கு ஆடி கிருத்திகையா ஏ என்ன வளர்த்தப்பா நீ பெத்த பொண்ணாளுக்கா எனக்கு அண்ணன் இல்ல பண்டிகையா. என் கூட வரது அண்ணாலே இருந்திருந்தா எனக்கு அண்டாவுல தண்ணி வரும். நாளைக்கு எனக்கு அண்ணன் கோடி முன்ன வரும். என் அண்ணன் இல்லாத எனக்கு அண்டாவுல தண்ணி இல்லை, எனக்கு அண்ணன் கோடி முன்ன இல்லை. எனக்கு தைய கிருத்திகையா என்ன பண்ணா தலையெழுத்தா எனக்கு தம்பி இல்ல பண்டிகையா. எனக்கு ஒரு தம்பியும் தான் இருந்தா நாளைக்கு எனக்கு தட்டுல வருஷம் வரும். எனக்கு தம்பி கோடி முன்ன வரும். எனக்கு தம்பியும் இல்லாத எனக்கு தட்டுல வரிசை இல்லை. இந்த இடம் இங்க பொண்ணாளுக்கா எனக்கு தம்பி கோடி முன்ன இல்லை.